எத்தனை டைம் பானிபூரி கடையில் போயிட்டு ஒரு பிளேட் வாங்கி பானிபூரி சாப்பிட்டு டெம்ட் ஆகி பையா இன்னொரு பிளேட் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிட்ருப்போம். அதே பானிபூரி பையா நம்ம வீட்டில் இருந்து அன்லிமிட்டெட் பூரி அப்படின்னு சொல்லி சொன்னால் எப்படி இருக்குங்க? அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் எங்கள் வீட்டில் நடந்துச்சு. எங்கள் தலைவர் பானிபூரி பையாவே மாறி அசத்திட்டாரு. ஆக்சுவலி இதை வச்சு நாங்கள் சிட்னியில் ஒரு பானிபூரி கடையை ஓப்பன் பண்ணலாமான்னு யோசிக்கிற அளவுக்கு வந்துட்டு கொண்டு வந்து நிறுத்திட்டாரு சுச்சுவேஷனை. ஏன்னா பேஸ்ட்லேருந்து அட்டகாசமாக அந்த இனிப்பு தண்ணியாக இருக்கட்டும், இல்லை கார தண்ணியாக இருக்கட்டும், எல்லாத்தையும் வந்துட்டு பேஸ்ட்லேருந்து பண்ணி அந்த உருளைக்கிழங்குக்கு தேவையானதையும் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ் டைம் எடுத்தாலும் ஃபைனலி ஒரு ஃபிஃப்டி பூரி, அந்த பூரி மட்டும்தான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தது. அந்த பூரி கூட வச்சு அப்படியே எங்களுக்கு சர்வ் பண்ணார் பாருங்கள். நானும் விவியனும் மட்டுமே ஐம்பது பூரியும் காலி பண்ணிட்டோம் அவர் கொடுக்க கொடுக்க. இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்துட்டு கொடுத்துட்டே இருந்தாங்கன்னா நம்ம உட்காந்து எவ்வளோ பூரி வேணுமாலும் சாப்பிட்டுட்டே இருக்கலாங்க. அந்த மாதிரி வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. எங்களுக்கு வந்துட்டு ரொம்ப திருப்தியாக பானிபூரி சாப்பிட்ட நாள் அப்படின்னா எங்கள் லைஃப்பில் அன்னைக்கு தான்.